கில்லி படம் ரீ ரிலீஸ் ஆகி செம்ம ரெக்கார்ட்லாம் பிரேக் பண்ணிக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன படம் அதெல்லாம் தாண்டி கில்லி படம் வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கு. ரீ ரிலீஸ்னால இந்த சின்ன படங்கள்லாம் வந்து ரொம்பவே பாதிக்கப்படும் அப்படின்ற மாதிரிலாம் சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கத்துலேருந்தே பெரிய ஹிட்டை வந்து தமிழ் சினிமா சந்திக்கவே இல்லை. பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வந்து இருந்த படம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கேப்டன் மில்லர், அயலான் இந்த படங்களுக்கெல்லாம் வந்து ஓரளவு சோஷியல் மீடியா டாக்ஸ் இருந்தது. இருந்தாலும் கூட அது திரையரங்குகளில் வந்து ஆடியன்ஸை கன்வெர்ட் பண்ணவே இல்லை. ஃபுட்ஃபால் அப்படின்றது ரொம்ப குறைவாக இருந்தது அப்படின்றது கவனிக்க வேண்டியது இருக்குது. அதற்கு பிறகு வந்த படங்கள் கூட பெரிய அளவில் வந்து சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தலை, பெரிய ஒரு வெற்றி படங்களாகவும் அமையவே இல்லை. சின்ன சின்ன படங்கள் வந்தது. ஈவன் ஜோன்ற படம்லாம் கூட வந்து பேசப்பட்டது.
ஆமாம்.
பெரிய படங்கள் அப்படின்றது பெரிய அளவில் ஆடியன்ஸை வந்து திரையரங்கு கூட்டு வரல. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து சென்னையில் இந்த அந்த பெருவெள்ளம், அதற்கு பிறகு நடந்த இன்சிடென்ட்ஸ் எதுவுமே வந்து ஒரு ஒரு ஓவர்வெல்மிங்காக இல்லை. அதே இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ பார்த்தீங்க அப்படின்னா வாரிசும் துணிவும் பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் செட் பண்ணி அந்த எக்ஸ்பெக்டேஷனை ஒரு ரெண்டு படங்களுமே மீட் பண்ணிச்சு. மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டாக அது இருந்தது. ரசிகர்களுக்கு அது ஒரு ஒரு கொண்டாட்டமாக இருந்தது. அந்த மாதிரியான ஒரு கொண்டாட்டத்தை தரக்கூடிய படங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரலை அப்படின்றது தான் இன்னைக்கு கில்லி இன்னைக்கு அடைந்திருக்கக்கூடிய முக்கியமான சக்ஸஸ்க்கு காரணம் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ இந்த கில்லி படம் வந்து உலகளவில் ஆயிரம் திரையரங்குகளில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது கோடி ரூபாய்க்கு மேலே அந்த படம் வந்து ரெவன்யூ எடுத்துருச்சு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் தகவல்லாம் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு கில்லி படத்தை வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்ஸில், அதே மாதிரி அதர் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடியவங்களும் கூட ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க. அது வந்து ஒரு கல்ட் ஃபில்மாக இருக்குது. ஒரு கமர்ஷியலாக அந்த படத்தை திருப்பி பார்க்குறதுக்கு ஆடியன்ஸுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் வச்சுப்போம். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த கில்லி மாதிரியான படங்கள் ரீ ரிலீஸ் ஆகிறது அப்படின்றது அந்த தயாரிப்பாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியது, திரையரங்க உரிமையாளர்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடியது. ஏன்னா திரையரங்க உரிமையாளர்களை பொறுத்தவரை அவங்களுடைய தொடர் குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, நாங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணிடுறோம், அதுக்கு அவ்வளோ டேக்ஸ் கட்ட வேண்டியது இருக்குது, திருப்பி நாங்கள் உங்களுக்கு வந்து அதுலேருந்து பணத்தை எடுத்து கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஆடியன்ஸ் வந்தால் தான் எங்களுக்கு வந்து படத்தை திரையிடுவதில் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். நிறைய படங்கள் வந்து ஆடியன்ஸே வரமாட்றாங்க, அப்போ நாங்கள் எப்படி வந்து அந்த படங்கள்லாம் வந்து திரையிடுவது அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ விஷால் நடிச்சிருக்கக்கூடிய ரத்னம் படத்தை கூட அதே மாதிரியான பிரச்சனைகள் வந்து சொல்கிறாங்க. ரத்னம் படத்துக்கு வரக்கூடிய ஆடியன்ஸை விட விஜய் படத்துக்கு வரக்கூடிய அந்த ரீ ரிலீஸ் படத்துக்கு வரக்கூடிய ஆடியன்ஸ்ன்றது அதிகமாக இருக்காங்க, கில்லிக்கு வரக்கூடிய ஆடியன்ஸ் அதிகமாக இருக்காங்க. இதில் என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னா உங்களுக்கு ரசிகர்கள் கூட்டம் அப்படின்றது வேணும். இப்போ பில்லா படம் வந்து மே ஒன்றாம் தேதி ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த படத்துக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் கூட்டம் வரும். அது ஒரு முக்கியமான அஜித்தினுடைய கரியரில் முக்கியமான ஒரு படம். அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் நிறைய எலமெண்ட்ஸ் இருக்குது. ஒரு ரசிகர் கொண்டாடக்கூடிய எலமெண்ட்ஸ் அப்படின்னு பார்ப்போம், ஹை எலமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அப்போ அந்த படமும் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது.
அந்த கேட்டகரியில் அந்த மே ஒன்றுலேருந்து மே பத்துக்குள்ளே ஏதாவது படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த படத்துக்கும் சிக்கல் அதிகமாக இருக்கும். இந்த ரசிகர்களே இந்த படத்தை வந்து கொண்டாட்ட மனநிலைக்கு கொண்டு போயிடுறாங்க. அதை பற்றியான பாசிட்டிவான டாக்ஸ் அவங்களே வந்து வெளிப்படுத்திடுறாங்க சமூக வலைதளங்களை. அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நம்ம ஏன் அந்த படத்துக்கு போகிறோம், இந்த படம் ஆல்ரெடி வந்து சக்ஸஸ்ஃபுல்லான படம், அப்போ நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் அதை மீட் பண்ணுவோம், திருப்பி போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு போகிறாங்க. ரெண்டாவது இதோடைய டிக்கெட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த புது படங்களுக்கு இருக்கக்கூடிய டிக்கெட்டுடைய விலை கிடையாது. அதுவுமே ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி திரையரங்க உரிமையாளர்களுக்கு இது கொண்டாட்டம், தயாரிப்பாளர்களுக்கு கொண்டாட்டம், அந்த படத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்களே விநியோகஸ்தர்களுக்கு கொண்டாட்டம். ரெண்டாவது அந்த படம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிச்சு அப்படின்னா அந்த அதில் நடித்த நடிகர்கள், அதே மாதிரி அந்த படத்தை இயக்கிய இயக்குனர் எல்லாத்துக்குமே வந்து ஒரு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அர்த்தாது. ரெவன்யூ ஆஸ்பெக்டில் பார்த்தோம்னா தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள் சந்தோஷம் அடைவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சிறிய படங்கள், சிறிய படங்கள் பெரிய படங்கள் அப்படின்னு நம்ம வித்தியாசப்படுத்துறதை தாண்டி இன்னைக்கு சிறிய படங்கள் வந்து இதனால பெரிய அளவில் அஃபெக்ட் ஆகிருக்கு. குறைந்த பட்ஜெட்டில் நல்ல கண்டென்ட்டே நீங்கள் எடுத்திருந்தாலும் கூட அந்த கண்டென்ட்டை வந்து இன்னைக்கு திரையரங்கில் திரையிடுவது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சிக்கலாக அது மாறி இருக்கு. இது இப்போ மட்டும் இல்லை, ரீ ரிலீஸ் காலத்தில் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியுமே கூட அதே நிலை தான். ஏன்னா தொடர்ச்சியாக பெரிய ஹீரோக்களுடைய இல்லை முகமறிந்த ஹீரோக்களுடைய படங்கள் வரும்பொழுது சிறிய படங்களுக்கான அந்த தியேட்டர் அப்படின்றது ரொம்ப குறைவாக தான் கிடைக்கும். மல்டிப்ளெக்ஸில் ஒரு தேட்டர் கிடைக்கும், இல்லை வந்து ஒரு பத்து தேட்டருக்கு ஒரு தேட்டர் கிடைக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக இங்கே வந்து பின்பற்றப்பட்டு வருது. ஸோ அது வந்து சிறிய படங்களுக்கு பெரிய சேலஞ்சாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ ரீ ரிலீஸ்ன்னு வரும்பொழுது ஒரு ஒரு ஃப்ரெஷ்ஷான கண்டென்ட்டை கையில் வச்சுக்கிட்டு அந்த கண்டென்ட்டை வந்து ரிலீஸ் பண்ண முடியலே அப்படின்ற ஒரு வருத்தமும் ஒரு கவலையும் வந்து நிச்சயமாக சிறிய பட தயாரிப்பாளர்களுக்கு இருக்கும். அடுத்தடுத்து நிறைய பேர் வந்து பயந்துக்கிட்டு நம்ம ரிலீஸ் பண்ணலாமா வேணாமா இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணலாமா அப்படின்னு நிறைய காலம் தாழ்த்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. சிறிய பட தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் ஒரு இது ஒரு பெரிய வேதனை தான். இந்த கல்ச்சர் அப்படின்றது இன்னும் கண்டினியூ ஆகும் தான் நினைக்கிறேன், இந்த ரீ ரிலீஸ் கல்ச்சர் அப்படின்றது.
இந்த ரீ ரிலீஸ்ன்னு சொல்லும்போது ஃபஸ்ட்லாம் நம்ம தமிழ் சினிமாவில் நல்ல ஒரு படம் வந்து அந்த டைமில் ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கும், அதை வந்து ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிள் தனுஷோட படம் வந்து பார்த்திங்கன்னா வட சென்னை த்ரீ த்ரீ, அதுக்கப்புறம் மயக்கம் என்ன, அப்புறம் கமல் சாரோட படம் பார்த்திங்கன்னா ஆள வந்தான், ரஜினி சார் படம் வந்து பாபா.
மூணு
இந்த படத்தெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கட்ஸ் எல்லாம் மாற்றி ரீ ரிலீஸ் பண்ணிருந்தாங்க. அதெல்லாம் ஃபேன்ஸ் போய் என்ஜாய் பண்ணிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல பேய் ஹிட்டு கொடுத்த படத்தையே வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த படம்லாம் ரொம்ப அஃபெக்ட் வந்து இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன அந்த ரத்னம் படத்துக்குலாம் யாருமே போகாமல் கில்லி படத்துக்கெல்லாம் போ போகிறாங்க.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மயக்கம் என்ன, அப்புறம் வேட்டையாடு விளையாடு த்ரீ, இந்த படங்கள்லாம் வந்து வெளியான போது பெரிய அளவில் அது வந்து ஒரு ப்ராஃபிட்டபுளாக மாறலை அப்படின்னு எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க.
போகல.
அந்த படங்களை ரீ ரிலீஸ் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட நாட்கள் அந்த படம் ஓடி மீண்டும் அந்த ரசிகர்கள் வந்து கொண்டாடுவதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தும். அவ்வளோதான், ஒரு ஒன் வீக் அதோடைய லைஃப் டைம். இல்லை வந்து ரொம்ப குறைந்த தியேட்டர்ஸில், இப்போ சென்னைன்னு எடுத்துக்கிட்டோம்னா கமலா தேட்டரில் வந்து போட்டுட்டு இருந்தாங்க மூணு மயக்கம் என்ன அந்த மாதிரி ரசிகர்களுக்கான ஷோவாக அது இருந்தது. அந்த ரசிகர்கள் வந்து பார்ப்பாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி தான் அது இருந்தது. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா இது மாதிரியான ஹிட் படங்கள் இருக்குல்ல, ஆல்ரெடி ப்ரூவன் சக்ஸஸ், அந்த மாதிரி படங்களை வந்து ரீரிலீஸ் பண்ணுறது அப்படின்றது இன்னும் பெரிய ஆபத்தை வந்து சிறிய படங்களுக்கு அது ஏற்படுத்தும் அப்படின்றது நூற்றுக்கு நூறு உண்மை. இப்போ வந்து விஜய் படம் கில்லி, அது பெரிய ஹிட்டு கொடுத்துருச்சு, அதுதான் பெஞ்ச் மார்க் இன்னைக்கு. இப்போ இந்த பெஞ்ச் மார்க் உடைக்கிறதுக்கு அஜித்துடைய படம் பில்லா வருது மே ஒன்றாம் தேதி. அதுக்கு பிறகு ரஜினியுடைய படம் வரும், பாட்ஷா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பெரிய ஹீரோக்களும் அவங்களுடைய நீங்கள் சொன்ன மாதிரி பேய் சக்ஸஸ் கொடுத்த அந்த படங்களை ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகளை எடுப்பாங்க. அந்த படம் இன்னைக்கு எப்படி ஓடுது? ஒருத்தர் கூட சொல்லிட்டு இருந்தார், விஷால் நடித்த ரத்னம் படத்துக்கு பதிலாக அவர் நடித்த சண்டைக்கோழியை வந்து ரீ ரிலீஸ் பண்ணால் கூட இன்னைக்கு மிக மிகப்பெரிய அளவுக்கு ஆடியன்ஸ் தியேட்டருக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவரே கூட ஒரு ப்ராங்க் மாதிரி ஒன்று பண்ணியிருந்தார். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கும் பொழுது பெரிய ஹீரோக்கள் சிறிய ஹீரோக்களை தாண்டி ஆல்ரெடி ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்த படங்கள் வந்து மீண்டும் மீண்டும் ரீ ரிலீஸ் ஆகும்போது இங்கே இருக்கக்கூடிய இயக்குநர்களுக்கே வந்து ஒரு புது கண்டென்ட் நம்ம டெலிவர் பண்ணோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கே வந்து அவர்களுடைய கிரியேட்டிவிட்டியில் ஒரு மந்த நிலை வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ மலையாள சினிமாஸ் எடுத்தோம்னா அவங்க வந்து நீங்கள் யோசிக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் சேர்த்து கோர்த்து அவங்க வந்து ஒரு படமாக இன்னைக்கு மாற்றுறாங்க. ஸோ அப்போ அங்கே வந்து ஒரு ஓவர்வெல்மிங் கிரியேட்டிவிட்டி அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இப்போ மஞ்சுமால் பாய்ஸ் எல்லாம் இங்கே வந்து ஏன் இவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சு அப்படின்னா அந்த ஒரு ஈஸியான கனெக்டிவிட்டி. இப்போ நீங்கள் நான் யோசிக்கிறத வந்து ஒருத்தர் வந்து கதையாக அழகியலாக சொல்லும் போது அதை பார்ப்பவர்களும் நம்ம யோசிச்சதில் நம்ம வாழ்க்கையில் இது நடந்துச்சுல்ல அப்படின்னு யோசிப்பாங்க, கோரிலேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு கதைகள் வைத்து கொண்டிருப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அந்த மாதிரியான கதைகள் இனி வரக்கூடிய நாட்களில் வராமல் தடுப்பதற்கு இந்த மாதிரியான ரீ ரிலீஸ் படங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ விஜயை பொறுத்தவரையில் அவர் வந்து தேர்தல் நேரங்களில் அது பேசப்பட்டார். அப்புறம் இந்த தேர்தல் ஸ்டார்ட் ஆன இந்த கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து அவருடைய அந்த விசிபிலிட்டியை கொஞ்சம் அவர் கம்மி பண்ணிக்கிட்டார். அன்வான்டாக எந்த இடத்துலையும் கருத்து சொல்லாதது, இல்லை அவருடைய செய்தி தொடர்பாளர்களே வந்து வெளியே போய் எதுக்கும் கருத்து சொல்லாமல் கொஞ்சம் அமைதியாகவே இருந்தாங்க. இப்போ அந்த காலகட்டத்தில் உடனடியாக விஜய் அப்படின்ற ஒரு பேர் வந்து மீண்டும் பெரிய அளவில் பேசப்பட்டது இந்த கில்லி படத்தின் மூலமாக தான்.
இப்போ இந்த கில்லி படத்தில் வந்து நிறைய பேர் நம்ம இன்டர்வியூ எடுக்குமே என்ன சொல்கிறாங்கன்னா, டூ கே கிட்ஸ் தான் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க இந்த படத்தை, நிறைய சப்போர்ட் வந்து டூ கே கிட்ஸுக்கிட்ட இருந்து தான் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ரீ ரிலீஸை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த படத்தில் இருக்கிற ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸுமே சொல்லலாம். கில்லி படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து ஒரு அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட்டில் செம்ம ஸ்ட்ராங்காகவே பண்ணியிருக்காங்க. கில்லின்ற படம் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு படம். அந்த படத்தை வந்து இன்றைக்குமே வந்து எல்லாருமே கொண்டாடுறாங்களே, என்ன காரணமாக இருக்கும்?
கில்லி படம் ரெண்டாயிரத்தி நாலில் ரிலீஸ் ஆச்சு. இன்னைக்கு இருபது வருஷம் கழித்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கும் வந்து அந்த படம் வந்து ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகுது அப்படின்னா முக்கியமான காரணம் வந்து அந்த படத்தினுடைய காட்சி அமைப்பு. அந்த படத்தில் வந்து தொடங்குனதுலேருந்து முடிகிற வரையும் ஒரு பரபரப்பாக ஒரு சுவாரஸ்யமாக அந்த காட்சிகள் இடம்பெற்றிருந்தது அது முக்கியமான காரணம். ரெண்டாவது விஜயனுடைய ரசிகர்கள். விஜயனுடைய ரசிகர்கள் பொறுத்தவரையில் அன்னைக்கு அவங்க இருந்த மாதிரி இன்னைக்கு இல்லை. அவங்க வந்து இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்காங்க. ரெண்டாவது அவர் வந்து கட்சி ஆரம்பித்ததுனால இன்னும் கூட ஆக்டிவாக இருக்கிறாங்க. அந்த ரசிகர்களும் விஜயனுடைய இந்த கில்லி படம் ஓடுவதற்கு முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விஜயனுடைய கரியரில் வந்து ஒரு ஃபார்மேட்டை செட் பண்ண படம் அப்படின்றது இந்த கில்லி படம் தான். அதுக்கு முன்னாடி வந்து உதயான்ற ஒரு படம் நடிச்சிருந்தாரு, குஷி இதெல்லாம் நடிச்சிருந்தாலும் கூட இந்த படம் அப்படின்றது விஜயை வச்சு நீங்கள் வந்து கமர்ஷியல் படம், மாஸ் படம் எடுக்கலாம் அப்படின்றத இந்த படம் வந்து செட் பண்ணி காமிச்சது. ஏன்னா இந்த படத்தில் இடம்பெற்றிருந்த ஒரு அந்த ஆறு பாடல்களுமே மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து சண்டை காட்சிகள்லையும் விஜய் நல்லா நடிச்சிருப்பார். மற்ற படங்களை காட்டிலும் இந்த படத்தில் வந்து ரொம்ப இயல்பாக ஒரு இளைஞனுடைய கோபம் வந்து சரியான வகையில் வெளிப்படுத்துகிற மாதிரி ரொம்ப நேர்த்தியாக நடிச்சிருப்பார். அதுவுமே வந்து இந்த படத்தில் விஜய்க்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. அப்பையும் அது ஹிட் ஆச்சு. இப்போ ரீரிலீஸ் பண்ணும்போதும் அதை கொண்டாடுறாங்க. இன்னொன்று வந்து இந்த படத்தில் இடம்பெற்றிருந்த அந்த விஷுவல்ஸ், காட்சி அமைப்புகள், அதே மாதிரி அந்த சினிமோட்டோகிராஃபி அப்படின்றது ரொம்ப தத்ரூபமாக சரியான எது தேவையோ அதை வந்து சரியாக வச்சுருப்பாங்க. ரெண்டாவது அந்த பாண்டிங் கூட, அந்த ஒரு ஃபேமிலி செட்டப் இருக்குல்ல, ஒரு பிரதர் சிஸ்டர், ஒரு ஃபாதர் மதர், அந்த காம்போவே வந்து சரியாக செட் ஆச்சு இந்த படத்தில். நேர்த்தியாக எல்லாருமே நடிச்சிருப்பாங்க. சின்ன சின்ன அந்த விஜயினுடைய க்யூட்னஸ் எல்லாமே இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. இன்றைக்கி விஜய் ரசிகர்கள் பொறுத்தவரையில் விஜய் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த கோட் படத்தை பற்றி ஏதாவது ஒரு சின்ன அப்டேட் வந்துடாதான்னு டெய்லி வெங்கட் பிரபு போட்டு வறுத்தெடுத்துட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். அப்போ விஜய் சார்ந்த சின்ன தகவல்கள் வந்தாலே வந்து அது பெரிய செய்தியாகுது. ஸோ அப்போ இந்த காலகட்டத்தில் விஜயினுடைய உயரம், அவர் கொடுக்கக்கூடிய அந்த சின்ன அப்டேட்டுக்கு ஒரு வேல்யூ இருக்கிற நேரத்தில் இந்த படம் வந்து ரீரிலீஸ் செய்யப்பட்டதும் ஒரு சரியான தருணம், ஒரு கரெக்ட் டைமிங்கில் இதை ரீரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயமும் சொல்கிறாங்க. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் இருக்கார்ல ஏ எம் ரத்னம் வந்து விஜயினுடைய கரியரில் ஒரு முக்கியமான நபர். ஏன்னா அவர் வந்து அவரை பற்றி நான் ஒரு சில பேர்கிட்ட விசாரிக்கும் போது சொன்னாங்க, விஜய்க்கு எது பொருத்தமாக இருக்கும் அப்படின்றத பார்த்து பார்த்து அவர் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவார், அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுவார். விஜய் வந்து சரியாக கொண்டு போகணும் அப்படின்னு நினைப்பார். எப்படி அவங்க அப்பா எஸ்ஏசி ஒரு முக்கிய பங்கு வகிச்சாரோ அதே மாதிரி ஏஎம் ரத்னம் வந்து மிகப்பெரிய அளவில் விஜயுடைய கரியரில் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. வெளி மாநிலங்களில் நல்லா ஓடிய படங்கள் இருக்குல்ல, அந்த படங்களை அதோடைய ரைட்ஸை வாங்கி அது விஜய்க்கு பொருந்துற மாதிரி இருந்ததுன்னா விஜய் வச்சு படம் பண்ணுறது, அந்த மாதிரியெல்லாம் அவர் வந்து நிறைய மெனக்கெட்டு பண்ணியிருக்கிறாரு. ஸோ இப்போ அவர் வந்து கொஞ்சம் பொருளாதார நெருக்கடியில் இருந்ததாக சொல்கிறாங்க. இந்த படம் பெரிய அளவில் அவருக்கு வந்து ஒரு ஹிட்டை கொடுத்துருக்கு. ஒரு ரீஎன்ட்ரி, அவர் ஏதாவது சின்ன படம் பண்ணுறதுக்கு ஒரு நம்பிக்கையும் இது கொடுத்துருக்கு அப்படின்ற விஷயம் சொல்கிறாங்க. அடுத்தடுத்து வேட்டைக்காரன் இந்த மாதிரியான படங்கள்லாம் வரப்போகுது.
இந்த ரைவல்ரின்ற ஒரு விஷயம் வந்து தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்கும், விஜய் வெர்சஸ் அஜித் அப்படின்றது. இப்போ விஜயினுடைய கில்லி படம் வந்து நல்லா ஓடி சக்ஸஸ் ஆனதுனால இப்போ மே ஒன்றாம் தேதி அஜித் சாருடைய பிறந்த நாள் அன்னைக்கு பில்லா படம் ரீரிலீஸ் பண்ணுறாங்க. மங்காத்தா வந்து ரீரிலீஸ் பண்ணணுன்னு டிமாண்ட் வச்சாங்க. மங்காத்தா படத்துடைய ரைட்ஸ் வந்து சன் டிவி தான். ஸோ அப்போ சன் டிவி வந்து அவங்க சேனலில் போட்டாலே அது ஒரு நல்ல ஒரு வியா வியாபாரம் போகும் அப்படின்றதுனால அவங்க ரீரிலீஸ் பண்ணுறதுல அவங்க ஆர்வம் காட்ட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல் சொல்கிறாங்க.
டிஆர்பி
பில்லா படம் வந்து ரீரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது அஃபிஷியலான கன்ஃபர்மேஷன் வந்துடுச்சு. நூற்றி ஐம்பது திரையரங்கங்களில் பில்லா படம் வந்து ரீரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த படம் வந்து கில்லியினுடைய சாதனை முறியடிக்குமா அப்படின்றது பெரிய கேள்வி. ஏன்னா கில்லியை பொறுத்தவரையில் ஒரு ஆயிரம் திரையரங்குகளில் போட்டிருந்தாங்க. இப்போ பில்லா படம் வந்து ஒரு கல்ட் ஃபில்மாக இருந்தாலும் கூட அதில் வந்து நிறைய எலமெண்ட்ஸ் இருக்குது. அந்த படம் வெற்றி அடைவதற்கான நிறைய எலமெண்ட்ஸ் இருக்குது. அதே சமயத்தில் கில்லியுடைய ரெக்கார்டை வந்து அது பீட் பண்ணுமா அப்படின்றது சந்தேகம்தான். அப்போ அந்த ரைவல்ரி அப்படின்றது விஜய் வெர்சஸ் அஜித் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்.